நம்ம எல்லாருக்கும் கீழடி பற்றி தெரியும். கீழடியில என்ன நடக்குது? அகழ்வாராய்ச்சி பண்றாங்க. அங்க தோண்டி பழங்காலத்துல வாழ்ந்த மக்களுக்கான ஆதாரங்களை கலெக்ட் பண்றாங்க. இந்த அகழ்வாராய்ச்சியில ஒரு விஷயம் இருக்கு, படிமமாக்குதல் அப்படின்னு. அதை பத்தி நம்ம யாருக்காவது தெரியுமா? அதை பத்தி பெருசா நமக்கு தெரியாது. அதனால தான் நமக்கு ஹிஸ்டரி பத்தி எதுவும் தெரியல. பழங்கால பொருட்கள் பற்றியோ பழங்காலத்துல யார் வாழ்ந்தாங்க அப்படின்றதும் நமக்கு சரியா தெரியல. இந்த படிமமாக்கல் அப்படின்னா என்ன அப்படின்னா, நம்மளுடைய பொருள், ஏதாவது ஒரு பொருள் வெளியே அழுகாத நிலையில நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது, இப்போ மண்ணுக்கடியில பல காலம் இருக்கிறதோ இல்லை பாறைகள்ல சேர்த்து வைக்கிறதோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்கள் பல ஆண்டுகள், நூறாண்டு காலம், ஐநூறு ஆண்டு காலம் இருக்கும்போது படிமமாக்கப்படுது. ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல இந்த படிமங்கள் வேறொரு தனிமமா மாறுது அப்படின்னு சொல்றாங்க. மனிதனோட எலும்பு இரும்பாகவும் பாறையாகவும் மாற்றப்படுது அப்படின்றத இன்னைக்கு சயின்ஸ் கண்டுபிடிச்சிருக்கு. அந்த ஒரு பொருள் வேறொரு பொருளா மாற்றப்படுது அப்படின்றத இன்னைக்கு சயின்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. நீங்கள் பாறையாகவோ இல்லை இரும்பாகவோ மாற்றப்பட்டாலும், மண்ணோடு மண்ணா மக்கி போனாலும் மீண்டும் உங்களுக்கு உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்கள் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த இடத்துல அல்லாஹ் சொல்ற உதாரணம், நீங்கள் இரும்பாகவோ பாறையாகவோ மாற்றப்படுதல் அப்படின்னு சொல்றோம். அதாவது பைரிசைஸ்டு ஃபாசில்ஸ் அப்படின்ற ஒரு விஷயம் சயின்ஸ்ல இருக்கு. அது எப்படி அப்படின்னா, மனித மண்டையோடு பாறையாகவும் இரும்பாகவும் மாற்றப்படுவதற்கான ரிசர்ச் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை குர்ஆன்ல சொல்லியிருக்கான். ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை சாதாரண மனிதனால, கல்வி கற்காத ஒரு மனிதனால எப்படி சொல்ல முடியும்? அப்போ இது ஒரு இறைவனுடைய வார்த்தை அப்படின்னு நம்பாம இருக்கிறதுக்கு இன்னும் நமக்கு எத்தனை அத்தாட்சிகள் வேணும்? இல்ல இதெல்லாம் கோ இன்சிடென்ட்ஸ் அப்படின்னு சொன்னா இன்னும் குர்ஆன்ல இது மாதிரி நிறைய கோ இன்சிடென்ட்ஸ் இருக்கு. நம்ம படிக்க படிக்க ஒவ்வொரு விஷயமும் நமக்கு ஆச்சரியத்தை கொடுக்கும். உலகத்திலே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான, அதை பொய்ப்பிக்க முடியாத ஒரு புத்தகம் அப்படின்னா அந்த குர்ஆன் தான். இந்த குர்ஆன் யார்கிட்ட இருந்து வந்தது? அல்லாஹ் கிட்ட இருந்து வந்தது. இந்த மாதிரி நீங்க என்னவா ஆனாலும் திரும்பி உயிர் கொடுத்து எழுப்பப்படுவீர்கள். அப்படி எழுப்பப்படும் போது உங்கள் செயலுக்கான கூலி உண்டு அப்படின்னு அல்லாஹ். ஸோ அல்லாஹ்வை மறுமையில நம்ம சந்திக்க போறோம். அப்படி சந்திக்கும் போது ஒரு அழகிய முறையில அல்லாஹ்வை சந்திக்கணும். அல்லாஹ் எல்லாருக்கும் காட்சி அளிக்க மாட்டான். சொர்க்கத்துக்கு போகக்கூடிய மக்களுக்கு மட்டும்தான் காட்சி அளிப்பான். அப்படி அல்லாஹ்வுடைய அழகிய முகத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்னா சொர்க்கத்துக்குரியவங்களா இருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய அழகிய செயல்கள் மூலமா சொர்க்கத்துக்கு போகக்கூடியவர்களாக, அந்த அல்லாஹ்வுடைய அழகிய முகத்தை பார்க்கக்கூடியவர்களாக நம்மளை அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.